இதுதான் உன் காரா ஜீவா? என்ன புழு கலர்ல இருக்குது காரு? ஒரு நல்ல காரா வாங்கக்கூடாது?
ஆ வாங்கணும் அத்தை. இது ஓல்டு மாடல் கார் தான். நாங்கள் அவ்வளோவா கார் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. நான் பைக்லேயே வேலைக்கு போயிட்டு வந்துடுவேன். அதான் காரை பற்றி பெருசாக எதுவும் யோசிக்கல அத்தை.
இப்பெல்லாம் நியூ மாடல் கார் எவ்வளோ வந்துச்சு மாமா. நீங்களும் மாடலாக ஒரு கார் வாங்குங்க, ஓகே?
ஆ சரி மஞ்சு.
என்ன ஜீவா, போற போற போயிட்டே இருக்க, எப்பதான் வீடு வரும்?
இதோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அத்தை, அதுக்குள்ளே வீடு வந்துடும்.
அப்புறம் மாமா, உங்க ஒய்ஃப் என்ன படிச்சிருக்காங்க?
அவ வந்து டிகிரி சேர்ந்தாமா. செகண்ட் இயர் படிக்கும் போதே நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அதனால டிகிரி கூட கம்ப்ளீட் பண்ணல.
என்னது, டிகிரி கூட கம்ப்ளீட் பண்ணலையா? ஓ my God, degree கூட படிக்காத பொண்ணியா மாமா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
இல்லை மஞ்சு, அவள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருப்பா. நான் தான் சொன்னனே, செகண்ட் இயர் படிக்கும் போதே நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால பாவம் அவளால் டிகிரி கூட கம்ப்ளீட் பண்ண முடியல. அது காரணம் நான் தான் மஞ்சு.
ஒய்ஃபை விட்டு கொடுக்கவே மாட்டான் போல ஜீவா. பொண்டாட்டிக்கு என்னம்மா சப்போர்ட் பண்ற ஜீவா நீ? உங்க ஒய்ஃப் மேல உங்களுக்கு கொல்ல பிரியமோ மாமா?
ஆமாம் மஞ்சு, அவள் என்னை நம்பி எனக்காக வந்தவ. அவள் மேலே பாசம் வைக்காம நான் வேற யார் மேலே பாசம் வைப்பேன்? அவள் காலேஜ் முடிக்கிறதுக்கு காரணம் நான் தான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அவளுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொன்னேன்னு அர்த்தம்.
அப்படியோ? ஒய்ஃபை ஒரு வார்த்தை சொன்னதும் என்னம்மா கோவம் வருது பாரு இந்த மாமாக்கு. அம்மா, அவர் பொண்டாட்டிய எதுவும் சொல்லாத. சரிடி, நான் எதுவும் சொல்லல.
ஐயோ அத்தை, அப்படி ஒன்றும் இல்லை. நான் இருக்கத்த சொன்னேன், தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. கடவுளே, இவங்க வீட்டுக்கு வரத்தே மினி காப்பு வைக்க தான் போல இருக்கே.
அப்பா, அம்மாவை எப்படியாவது சம்மதிக்க வச்சிருங்கப்பா. நான் எம்எஸ்சி படிக்க எனக்கு பயமா இருக்கு. அம்மா என்ன சொல்லும் தெரியல.
நீ ஒன்றும் கவலைப்படாத மணிலா, அம்மா கிட்ட சொல்லி சம்மதிக்கிறது வேண்டியது என் பொறுப்பு, சரியா?
சரிப்பா, உங்களை நம்பி தான் இருக்கேன் நான். இப்போ வந்து சொல்லுடி, அப்பா உன் அவளை சேர்ந்து என்கிட்ட என்ன மறைக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். உன் காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த காலேஜ் வாசல்ல உனக்கு என்ன வேலை சொல்லு. உன் காலேஜுக்கு போய் ஏதோ சர்டிஃபிகேட் வாங்குறதான்னு சொன்னேன். வள்ளி கூட சேர்ந்துட்டு அந்த காலேஜுக்கு என்ன போய் ஊர் சுத்திட்டு இருக்கேன், என்ன மறைக்கிற என்கிட்ட? இப்போ சொல்றியா இல்லை உன்னை அறையவா? முகத்தை அப்படியே பாவா வச்சுட்டு நிக்காத, சொல்லுடி.
எவ்வளவு தைரியம் தான் என் மாவளை அரைவணி. இன்னொரு தடவை குழந்தை மேல கையை வச்சா கையை வெட்டிடுவேன், ஜாக்கிரதை.
அப்ப வேணாம்ப்பா. அவ என்கிட்ட சொன்னது ஒண்ணு, அவ போன இடம் ஒண்ணு. அது என்னன்னு கேட்டா என்னையே அடிக்கிறீங்களா நீங்க? என்னன்னு சொல்ல துப்பு இல்ல, என் மேல கை வைக்கிறீங்க நீங்க?
அவ எங்க போறா, என்ன பண்றா, எதுக்கு போனான்னு எனக்கு தெரியும். அது எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
பெத்த மாவ எங்க போறா என்ன பண்றான்னு கேக்குற உரிமை கூட எனக்கு இல்லைல்ல. எங்க போனான்னு கேட்டது ஒரு தப்பு, அதுக்காக என்னைய நீங்க அடிச்சு குறை சொல்லிட்டு இருக்கீங்க. அவ எங்க போனா எதுக்கு போனான்னு இது வரைக்கும் சொல்லல.
இப்போ அவ எங்க போனான்னு உனக்கு தெரியணும் அதானே? அவ எம்எஸ்சி படிக்கிறதுக்கு காலேஜில் போய் அப்ளை பண்றதுக்கு போனா போதுமா?
எம்எஸ்சி படிக்க போறாளா? அவளை பிஎஸ்சி படிக்க வச்சதே பெரிய விஷயம். இல்லை எம்எஸ்சி வேறையா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. யாரை கேட்டு இவ போய் எம்எஸ்சி படிக்க போய் அப்ளை பண்ண போனா?
யாரு கேட்கணுன்ற? என் பொண்ணு என்ன கேட்டு தான் அப்ளை பண்ணா. நான் சொல்லி தான் காலேஜ் எம்எஸ்சி அப்ளை. அவ எம்எஸ்சி படிக்கத்தான் போறா. நீ போ, உன் வேலையை போய் பாரு.
உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா? அவள் பிஎஸ்சி படிச்சதுக்கே மாப்பிள்ளை எங்கே போய் தேடுறதுன்னு எனக்கு தெரியல. இல்லை எம்எஸ்சி படிச்சுட்டா அதுக்கேற்ற மாப்பிள்ளை நான் எங்கே போய் தேட? இந்த வாட்டி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினைச்சேன். நீங்களே எம்எஸ்சி படிக்கட்டும்னு சொல்றீங்க. அவளுக்கும் படிச்சுட்டு அவளுக்கு மாப்பிள்ளை எங்கே போய் தேடுவீங்க? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அவளுக்கு இந்த வருஷம் கல்யாணத்தை பண்ணி அனுப்பிச்சி விடுற வழியை பாருங்க. அம்மா, எனக்கு கல்யாணம்லாம் இப்போ வேண்டாம்மா. நீ வாய முடு. நான் உன்கிட்ட பேசல, உன் அப்பா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீ என்கிட்ட பேசாத.
இது பாரு வேணி, என் பொண்ணு எம்எஸ்சி படிக்க போறா, புரிஞ்சுதா? மாப்பிள்ளை அவளுக்கு எப்போ பார்க்கணும் எனக்கு தெரியும். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஓ, உங்களுக்கு தெரியல அப்போ எல்லாமே? சரி, நீங்களே உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை எப்போ பார்க்குறீங்களா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. இனிமேல் அவ என்கிட்ட பேசவே கூடாது. அம்மா, அம்மா, என்னப்பா அம்மா இப்படி சொல்லிட்டாங்க, என் மேலே கோச்சிட்டு போயிட்டாங்க பேசாதன்னு சொல்லி. நீ நான் என்னப்பா பண்ணுறது?
அவளை விடுமா, நீ எம்எஸ்சி நல்லா படி. அவ அப்படிதான் சொல்லுவா, கொஞ்ச நாள் அவளே பேசிடுவா. எவ்வளோ நாள் உங்ககிட்ட பேசாம இருப்பா? உங்க அம்மாவை நினைச்சு நீ வருத்தப்பட்டிருக்காத, சரியா? இனி நீ படிக்கிற வேலையை பாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவளே தானா வந்து பேசிடுவா.
ஐயோ, இந்த அம்மாக்கு எப்படி விஷயம் தெரியும்னு நினச்சேன். ஆனால் தெரிஞ்சிருச்சு. ஆனால் கோச்சிக்கிட்டு போயிடுச்சு அந்த அம்மா. எப்படி சமாதானப்படுத்துறது தெரியலையே. சரி, பார்த்துப்போம். வசந்தி அக்கா. வா மாலா, என்ன இந்த பக்கம்? விஷயம் இல்லாமல் நீ வரவே மாட்டியே.
அது ஒன்றும் இல்லைக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல அவங்க பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. அதான் நம்ம வள்ளியை கட்டி கொடுப்பீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன்.
அதை ஏன் கேட்குற மாலா, நானும் அவளை இந்த வருஷம் கட்டி கொடுத்துடலாம் தான் நினச்சேன். ஆனால் அவன் என்னன்னா எம்எஸ்சி படிக்க போறான்னு அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கா. அவங்க அப்பாவும் படின்னு சொல்லிட்டாரு. ஃபார்ம் வாங்கிறதுக்காக தான் இப்போ காலேஜுக்கு போயிருக்கிறா வள்ளி.
அப்படியாக்கா? சரிக்கா. அதான் சரி, அந்த குடும்பம் நல்ல குடும்பம், அதான் நம்ம வள்ளியை கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். நீங்கள் என்ன இப்படி சொல்லிட்டீங்க? சரி, அப்போ அவள் படிக்க போகிறாளா? படிக்கட்டும். நேரத்தில் புள்ளைய கட்டி கொடுத்துட்டா உங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும். அவள் படிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு கட்டி கொடுக்க வேண்டியதானக்கா?
என்ன மாலா, எங்க புள்ளைய எப்போ கட்டி கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். செம்ம பார்த்து அந்த மாப்பிள்ளைக்கு வேற நல்ல இடமா சொல்லு.
அதுக்கு இல்லைண்ணே, அவன் ஒரே புள்ள, நிறைய சொத்து பத்து நிறைய இருக்குது. நம்ம வள்ளியை கற்றுக் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தான் கேட்டேன். சரி போங்க, நீங்கள் இவ்வளோ கோச்சுக்குதீங்க, நான் வரேன்.
ஐயோ மாலா, அவர் அப்படிதான் விடு, நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத. என்ன புள்ள மேல கண்ணு உடுத்தமா பாசம் வச்சிருக்காரு, அதான் என்ன படிக்கிறியோ படின்னு சொல்றாரு. எப்ப கல்யாணம் பண்ண வைக்கட்டும் வைக்கட்டும், நீ போயிட்டு வா.
சரிக்கா, நம்ம வள்ளிக்கு கல்யாணம் பண்ண என்கிட்ட சொல்லுங்கள். நல்ல இடமா இருந்தால் நான் அப்பவும் சொல்கிறேன். நான் எதுவும் கோச்சிக்கல, வரேன்.
வா வா, கிளம்பு முதல்ல இங்கிருந்து.
என்னங்க எப்படி பேசுறீங்க மாலா கிட்ட? நாளை பின்ன அவ என்கிட்ட வந்து பேச தேவை, இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டீங்களே.
நீ என்ன வேண்டாம் வெறுப்பா அவளை படிக்க வைக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க? அவ எம்எஸ்சி படிக்க போறேன்னு சொன்னா சரின்னு சொல்லிட்டல. இப்ப என்ன அவள் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நினைச்சா அப்படி இப்படின்னு அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க. இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத சொல்லிட்டு.
சரிங்க, நான் எப்படியும் பேசல, நீங்களாச்சும் உங்க பொண்ணாச்சு. அப்பா இது வந்துட்டா பாருங்க உங்க செல்ல பொண்ணு.
அம்மாடி, அப்ளிகேஷன்லாம் கொடுத்துட்டியாம்மா?
ஆ கொடுத்துட்டேன்ப்பா. காலேஜ் எப்ப திறப்பாங்கன்னு மெசேஜ் வரும்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அம்மா ஏன்ப்பா கோவமா இருக்காங்க?
அவளை விடுமா, அவ மூஞ்சியே அப்படிதான்.
ஆமா, என் மூஞ்சி அப்படிதான், உங்க அப்பா மூஞ்சி அப்படிதான். வா உள்ள வா.
டேய் மனோ, பைக் எடுக்க போவோம்ல, அப்படியே நிலாவை வீட்டுக்கு போயிட்டு பார்த்து அவள் பத்திரமா போய் சேர்ந்துட்டான்னு பார்த்துட்டு வந்துடுவோம்டா.
அவள் வீடு எங்கன்னு தெரியுமா? ஏதோ பஸ் ஸ்டாண்ட் நின்றுட்டு தான் பார்த்தேன். எதுக்கு இது தேவையில்லாத வேலை உனக்கு? விடு, அவள் எல்லாம் பத்திரமா போய் சேர்ந்துருப்பா.
அவள் வீடு தெரியாது தான், அப்படியே கண்டுபிடிச்சி போய் பார்த்துட்டு வந்துடும்டா.
டேய் அருண், அவள் ஒன்றும் குழந்தை கிடையாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அவள் பத்திரமா வீடு போய் சேர்ந்துருப்பா. நீ சும்மா எங்கள் அவள் வீட்டுக்கு போகிற இவ வீட்டுக்கு போகிற அவள் பிரச்சனையில் இழுத்து விட்டு கடைசியில் காலேஜை படிக்க முடியாத மாதிரி பண்ணிட்டாத. இந்த காலேஜில் சேரட்டும், அப்புறம் அவளை பார்த்துக்க.
அப்படியாடா, ஓகேடா.
பூஜா பூஜா பூஜா, எவ்வளோ நேரம் கூப்பிட்றேன், என்ன அங்கே பார்வை? அருணை பார்த்துட்டு இருக்கியா? இப்படியே பார்த்து பார்த்து 4 வருஷம் போயிடுச்சு பூஜா. இனி இதான் ஃபைனல் இயர். இன்னமும் பார்த்துட்டே இருந்தால் என்னதான் பண்ணுறது சொல்லு? உன் மனசுல இருக்கிறது எப்போதான் அவன்கிட்ட சொல்ல போற? இந்த வருஷமும் முடிஞ்சிடும் போல இருக்கு. காலேஜ் முடிஞ்சிட்டா அவன் பாட்டு அவன் வேலையை பார்க்க போயிடுவான் பூஜா. அதுக்குள்ள உன் மனசுல இருக்கிறத எப்படியாவது சொல்லு. இப்படியே தூரத்துல இருந்து சைட் வச்சுட்டு இருந்தா எப்படி? இல்லை கவி, ஒவ்வொரு தடவை நானும் என் மனசுல இருக்கிறத சொல்லணும் தான் அவன்கிட்ட போகிறேன். ஆனால் அவனை பார்த்ததே என்னால் பேசவே முடியல. அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கணும் தான் தோணுது கண்டி என் மனசில் இருக்கிறத சொல்லணும்னு தோணலை. அதுவும் இல்லாமல் நான் எதனா சொல்லி அவன் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டா சத்தியமாக என்னால் தாங்கிக்கவே முடியாது கவி. அதனால தான் ஒவ்வொரு தடவையும் சொல்ல போயிட்டு நான் அப்படியே நின்றுட்டு இருக்கேன். அவன் எப்படி உன்னை ரிஜெக்ட் பண்ணுவான்? நீங்கள் ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் அவ்வளோ பொருத்தமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவன் ஏன் ரிஜெக்ட் பண்ண போகிறான்? நீ மட்டும் உன் மனசில் இருக்கிறத ஃபஸ்ட் இயரில் பார்த்தப்பவே சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், இந்நேரம் ஓகே சொல்லி சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் நீ என்னன்னா சொல்லவே இல்லை. நீ எப்போ சொல்லி அவன் உன்னை காதலிச்சு வயசே ஆகிடும் போல. பார்த்து நடுவில் எவ்வளோது வந்து அருணை கொத்திட்டு போயிட போகிறான்.
ஏன்டி கவி நீ வேற? சரிடி சரிடி, சும்மா தான் சொன்னேன். சரி வா கிளம்பலாம். இப்படியே அவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருப்ப. ஏன் கவி, எனக்கு ஒரு சந்தேகம். அருண் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரே, ஒருவேளை அவர் மனசுல வேற யாராவது இருப்பாங்களோ? சீச்சி, அப்படிலாம் எதுவும் இருக்காதுடி. அருண் உனக்கு தான். வா இப்போதைக்கு கிளம்பலாம். போதும் வாடி பார்த்தது. வரண்டி, இழுக்காத.
சரி வாடா, அப்போ கிளம்பலாம். அப்படியே பஸ்ஸில் போயிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பலாம் வா.
அப்போ நீலா?
டேய் போதும்டா, என்னால் முடியல. சும்மா நிலா நிலான்னு உயிரை எடுக்காதடா. இந்த காலேஜில் சேர்ந்த பிறகு உன் காதல் பாசம் மொத்தத்தையும் அவன் மேலே காட்டிக்க. தயவு செய்து இப்போ சும்மா இரு. வாடா வீட்டுக்கு போகலாம்.
சரிடா சரிடா, வா போலாம்.
யாரையாவது காதலிக்கிறவங்கள ஃப்ரெண்டாகவே வச்சுக்கூடாது. ஃப்ரெண்டாகிறவன் யாரையும் காதலிக்கக்கூடாது. இவனுங்க படுத்துகிற பாடு இருக்கே, நம்ம தான் ஃப்ரெண்டுன்ற பேரில் மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது.
என்னடா அங்க புலம்பிட்டு இருக்க?
ஒன்றுடா சாமி, வா போகலாம்.
பாவம் மனு.
உண்மையிலே யார் பாவன்னு போக போக தெரியும்.